கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் மற்றும் பல புற்றுநோய் பாதிப்புகளை தவிர்க்க சிறு வயதில் HPV தடுப்பூசி செலுத்திக் கொள்வது அவசியம் என பொதுமக்களுக்கு டாக்டர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். சீரம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் இந்தியா தலைமையிலான நாடு தழுவிய பொது சுகாதார முன்முயற்சியின் ஒரு பகுதியாக கான்கேர் HPV மற்றும் கேன்சர் மாநாடு 2025 கோவையில் துவங்கியது. கோவையில் நடந்த நிகழ்வில் மருத்துவ நிபுணர்கள் குழு ஒன்று கூடி HPVயின் பொது சுகாதார தாக்கங்கள் குறித்து விவாதித்தனர். விழிப்புணர்வுகளுக்கான அவசர தேவை, இளம் பருவத்தினர் மற்றும் பெற்றோர்கள் இருவரையும் சென்றடைவதன் முக்கியத்துவம் மற்றும் தடுப்பு பராமரிப்புக்கு வழிகாட்டுவதில் சுகாதார வழங்குநர்களின் பங்கு ஆகியவற்றை எடுத்துரைத்தனர். அப்போது பேசிய அவர்கள், பெரும்பாலான HPV தொற்றுகள் 15 முதல் 25 வயதுக்குள் ஏற்படுவதால் ஆரம்ப கால விழிப்புணர்வு மற்றும் சரியான நேரத்தில் தடுப்பு மிகவும் முக்கியம். இப்போது குறைவான விலையில் HPV தடுப்பூசி கிடைப்பதால் HPV தொடர்பான புற்றுநோய்களிலிருந்து அனைவரையும் பாதுகாப்பது இன்னும் எளிதாகிவிட்டது என்றனர். இந்தியாவில் பெண்களுக்கு ஏற்படும் புற்றுநோய்க்கான இரண்டாவது முக்கிய காரணமாக கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் உள்ளது என்றும், ஆண்டுதோறும் கர்ப்பப்பை வாய் புற்றுநோயால் பாதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கை 1,23,907 என கூறினர்.
வணக்கம், நான் டாக்டர் நந்தினி குமரன், குழந்தை நல மருத்துவர், கோவை. நம்ம இன்னைக்கு வந்து நம்ம இந்த HPV cancer அப்படிங்கிறத பற்றின கான்க்ளேவ், இது ரெண்டுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு நல்லா பேசணும். இதில் HPV அப்படிங்கிறது ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ். இது பல பெண்களும் ஆண்களிலும் சில கேன்சர்களுக்கு காரணமானது. இது பெண்களில் வந்து கர்ப்பப்பை வாயில வரக்கூடிய புற்றுநோய், சர்விக்கல் கேன்சர், பிறப்பு பாதை அதாவது பர்த் கெனால், வெஜைனா, வல்வா, ஆசனவாய் ஏனல் கேன்சர், வாய் சுற்று வட்டாரத்தில் ஓரோஃபெரிஞ்சல் கேன்சருக்கு காரணம். இதை தவிர ஆண்களுக்கு இது ஆண் உறுப்பு பீனைல் கேன்சர், ஆசனவாயில் வரக்கூடிய கேன்சர் மற்றும் வாய் சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய ஓரோஃபெரிஞ்சல் கேன்சருக்கு காரணம். இந்த வைரஸும்.